ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். நம்மக்கிட்ட ஒரு ஃபார்ட்டி டூ இன்ச்சுக்கு ஒரு ப்ளவுஸ் ஒன்று தைக்கிறதுக்காக வந்துச்சு. அதாவது அவங்களுடைய செஸ்ட் ரவுண்ட் ஃபார்ட்டி டூ, அதை நம்ம நாலாக மடித்து போட்டப்போ நமக்கு வந்து மார்பு சுற்றளவு பதினொன்று இருந்தது. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ப்ளவுஸ் போட்டிருக்கிறப்போ இந்த கப் சைஸ் வந்து அந்த இடம் வந்து லூஸாக இருக்குது அப்படிங்கிறது தான். அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம வந்து இந்த டாட்ஸோட சைஸை வந்து சின்னதாக போடணும்னு அர்த்தம். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ப்ளவுஸுக்கு ஏற்ற டாட்ஸு நம்ம போட தேவையில்லை. சரி, அது எந்த அளவில் போடுறது அப்படின்ட்டு பார்ப்போம். இப்போ இந்த ப்ளவுஸில் நாலாக மடித்து போட்டப்போ ப்ளவுஸோடைய அகலம் பதினொன்று இருந்துச்சு. அவங்களுக்கு டாட்ஸ் வந்து சின்னதாக வேணும், அது எப்படின்ட்டு பார்ப்போம். இப்போ இந்த டாட்ஸ்க்காக நம்ம ஒரு அகலம் எடுத்துப்போம் இல்லையா, அது வந்து நாலு இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். அந்த டாட்ஸோடைய இந்த உயரம் மொத்தமாக மூணு இருந்தால் போதும். இப்போ இந்த சென்டர் கோட்டிலேருந்து ரெண்டு பக்கமும் ஒரு அரை அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதை இந்த மாதிரி கிராஸாக நீங்கள் பாயிண்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது இந்த ஃப்ரண்ட் சைடு டாட்ஸு, அதாவது சைடு டாட்ஸு ஃப்ரண்ட்டில் போடுவோம் இல்லையா, அது அது பார்த்திங்கன்னா பொதுவாக நான் வந்து ஒரு கால் இன்ச்சை விட கொஞ்சம் அதிகமாக தான் அகலம் இருக்கிற மாதிரி போடுவேன். ஆனால் இப்போ வந்து இவங்க சின்னதாக கேட்டுக்கிறதுனால கால் இன்ச்சை விட குறைவான அகலம் இருக்கிற மாதிரி தைக்கணும். பாருங்கள். அடுத்தது இந்த ஆம்ஹோல் சைடு டாட்ஸு, இதையும் அப்படி தான் ஒரு கால் இன்ச்சை விட குறைவான அகலம் இருக்கிற மாதிரி தச்சு வெளியில் வந்துடணும். நல்ல பெரிய சைஸ் ப்ளவுஸு, ஆனால் கப் சைஸ் சின்னதாக போட்டு ரொம்ப அழகாக நமக்கு கிடச்சிருச்சு. நம்மக்கிட்ட துணி கொடுக்குறப்ப எனக்கு முன்பக்கம் துணி வந்து லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே நம்ம டாட்ஸோட சைஸை சின்னதாக போட்டுறணும். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.